ரிஷப ராசிக்காரர்கள் என்றாலே அமைதி, அழகு, நிலைத்தன்மை, பொறுமை ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுபவர்கள். இவர்களின் முகத்தில் எப்போதும் ஒரு மிதமான புன்னகை இருக்கும். அந்த புன்னகைதான் பலரின் மனதையும் வென்றுவிடும். இவர்களின் உள்ளம் சுத்தமான தங்கம் போன்றது. நம்பிக்கையும் உண்மையும் கலந்த ஒன்று. ரிஷபம் என்பது பூராசி என்பதால் அவர்களுடைய வாழ்க்கை மரபாகவே வேரூன்றி வளரக்கூடியது. ஒரு முயற்சி எடுத்தால் அதை முடிக்கும் வரை நிறுத்த மாட்டார்கள். வெற்றி இவர்களுக்கு தாமதமாக வந்தாலும் அது நிலைத்த வெற்றிதான். காதல் வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நம்பிக்கை, ஈர்ப்பு, மதிப்பு ஆகியவற்றை முக்கியமாக கருதுவார்கள். இவர்களுடைய குரல் இனிமை, நடத்தை நிதானம், எண்ணம் ஆழம். இதனால் ரிஷபராசிக்காரர்களை எல்லோரும் விரும்பாமல் இருக்க முடியாது. ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பது அழகு, கலை, ஆடம்பரம், செல்வம், காதல், சுகவாழ்வு ஆகியவற்றின் காரகன். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் கலை உணர்வில் மிகுந்தவர்கள். இசை, நடனம், ஆடை, அலங்காரம், கலைத்துறைகளில் இவர்களுக்கு இயற்கையான ஈர்ப்பு இருக்கும். சூரியன் இவர்களுக்கு சுகஸ்தானத்தில் நிலைத்தால் புகழ் பெறுவார்கள். சனி இவர்களின் கடுமையான உழைப்புக்கு வெற்றி கொடுப்பான். குரு இவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகளையும் ஆதரவையும் தருவான். இவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக சுகவாழ்வு, சொந்த வீடு, வாகனம், செல்வம், ஆடம்பர வாழ்க்கை ஆகியவற்றை அடைவார்கள். அதே நேரத்தில் ரிஷபராசி நபர்களின் சஞ்சாரம் நிதானமானது. அதாவது அவர்கள் எதையும் அவசரப்படாமல் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பார்கள். இதுவே அவர்களின் வெற்றியின் ரகசியம். ஏனென்றால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் ராஜயோகம் மிக வலிமையாக இருக்கும். பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன், சனி, குரு மூவரும் நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபர் வாழ்நாளில் ராஜயோக நிலையை அடைவார். இவர்களுக்கு ஆட்சி, மேன்மை, அதிகாரம், பெருமை ஆகியவை நிச்சயமாக கிடைக்கும். சனி இவர்களுக்கு உழைப்பின் மூலம் உயர்வு தருவான். குரு நல்ல அறிவும் வழிகாட்டுதலும் அளிப்பான். சுக்கிரன் புகழும் செல்வமும் தருவான். இவர்கள் சில நேரங்களில் மெதுவாக நடந்தாலும் அவர்களின் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கு வழிகாட்டும். ரிஷபம் என்றால் நிலைத்த ராஜயோகம், உழைப்பால் வரும் ராஜ பெருமை என்பதே பொருள். இவர்களுடைய அதிர்ஷ்ட காலங்கள் வந்துவிட்டால் ஒரே அளவில் வாழ்க்கை மாறும். சொத்து, செல்வம், வாகனம், மாளிகை எல்லாவற்றையும் அனுபவிக்கும் வாய்ப்பு இவர்களுக்கு ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வந்தாலும் வந்தவுடன் நிலைத்து நிற்கும். பணம் சேர்க்கும் திறன் இவர்களுக்கு அபாரமானது. எவ்வளவு செலவு செய்தாலும் மீண்டும் சம்பாதிக்கும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் சனி தசை அல்லது குரு தசை வரும்போது அதிர்ஷ்டங்கள் பெருகும். நெருக்கடிகள் இருந்தாலும் தைரியத்தோடு அதை எதிர்த்து வெல்வார்கள். வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் மிகப்பெரிய உயர்வும் செல்வ செழிப்பும் வரும். இவர்களுக்கு சுகம், செல்வம், புகழ் மூன்றும் சேர்ந்து வகையில் கிரகங்கள் அடப்பது சிறப்பாகும். சுக்கிரன், குரு, சந்திரன் இணைந்தால் இவர்களுடைய முகம் மினுமினுக்கும், மனம் மகிழும், அதிர்ஷ்டம் ஓடி வரும் நிலை உருவாகும்.
ஏனென்றால் தொழில் இவர்களுக்கு நிலைத்தன்மை மிக முக்கியம். கணக்கு பணி, வங்கி, நிலம், மனை, வியாபாரம், நகைத்துறை, ஆடை வடிவமைப்பு, கலை, இசை, சினிமா, உள்துறை வடிவமைப்பு, உணவுத்துறை, மேலாண்மை, நிதி சேவை இத்தகைய துறைகள் இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை அளிக்கும். ஒருமுறை ஒரு துறையில் அடித்தளத்தை அமைத்தால் அதை விட்டு போக மாட்டார்கள். அதே துறையிலேயே பெரிய அளவிலான வளர்ச்சி அடைவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பை நம்பும் வகையினர். தங்களுடைய திறமையில் நம்பிக்கை மிகுந்தவர்கள். மற்றவர்கள் தங்களிடம் வரும்போது அவர்களுக்கு தானாகவே நம்பிக்கை ஊட்டுவார்கள். மேலாளராக இருந்தாலும் அல்லது தொழிலதிபராக இருந்தாலும் இவர்களின் கீழ் பணிபுரிபவர்கள் எப்போதும் திருப்தியுடன் இருப்பார்கள். இதனால் இவர்களின் தொழில் ராஜபாதையில் வளர்கிறது. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களின் காதல் என்பது ஆழமானதும் உண்மையானதுமானது. இவர்களுக்கு காதல் என்றால் ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு உறுதி, ஒரு வாழ்நாள் வாக்குறுதி. ஒருவரை மனதார காதலித்தால் அவர்களுக்காக தங்கள் வாழ்க்கையை மாற்ற தயங்க மாட்டார்கள். அவர்களுடைய இதயம் மென்மையானது. ஆனால் ஒருமுறை நம்பிக்கை துரோகம் அடைந்தால் மறுபடியும் திறக்க மாட்டார்கள். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் துணையை மிகுந்த அன்போடு பராமரிப்பார்கள். அவர்களின் மகிழ்ச்சியில்தான் தாங்கள் வாழ்கிறார்கள் என்று நினைப்பார்கள். சுக்கிரன் இவர்களுடைய அதிபதி என்பதால் இவர்களிடம் இயற்கையாகவே அழகு, ஈர்ப்பு, இனிமை நிறைந்திருக்கும். இவர்களின் பேச்சு மெதுவாக இருந்தாலும் மனதை கவரும். காதல் உறவில் நிலைத்தன்மை, மதிப்பு, நம்பிக்கை ஆகியவற்றை மிக முக்கியமாக கருதுவார்கள். ஒருமுறை திருமணம் ஆன பிறகு குடும்ப பந்தத்தை தங்கள் உயிராய் காப்பாற்றுவார்கள். இவர்களின் அன்பு நீண்ட கால உறவை உருவாக்கும் காந்தம் போன்றது. குடும்பம் என்பது இவர்களுக்கு புனிதமான தளம். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வீட்டை ஒரு கோவிலாக கருதுவார்கள். வீட்டில் அமைதி, அழகு, ஒழுங்கு ஆகியவை நிறைந்திருக்கும். இவர்களுக்கு வீட்டின் ஒவ்வொரு பொருளும் முக்கியம். சிறிய மாற்றங்களையும் கவனிக்காமல் இருப்பதில்லை. குடும்ப உறுப்பினரிடம் மிகுந்த பாசமும் பொறுப்பும் கொண்டவர்கள். அவர்களே குடும்பத்தின் தூணாக இருப்பார்கள். அம்மா, தந்தை, வாழ்க்கை துணை, குழந்தைகள் அனைவரின் மனதையும் சமநிலையுடன் கையாள்வது இவர்களின் திறமை. சிக்கல் வந்தாலும் அதை அமைதியாக தீர்ப்பார்கள். இவர்களால் குடும்பத்தில் சண்டைகள் குறையும், ஒற்றுமை அதிகரிக்கும். சனி மற்றும் குரு இவர்களின் குடும்பஸ்தானத்தில் நல்ல நிலையில் இருந்தால் வீட்டில் செல்வம், சுகம், சிரிப்பு, வளம் நிரம்பி வழியும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். சுக்கிரனின் ஆசிர்வாதம் இவர்களின் மனதை ஈர்க்கும் அழகான துணையை வழங்கும். இவர்களின் ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்தால் திருமணமான பிறகு வாழ்க்கை செழிப்பு அதிகரிக்கும். துணை மிகவும் அன்பானவர், ஆதரவானவர், கலை உணவில் இணையாக இருப்பார்கள். சில நேரங்களில் திருமணத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் பொறுமையால் அதை சமன்படுத்தி விடுவார்கள். திருமண வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் ஆகிய அனைத்தும் மிகச் சிறப்பாக அமையும். இவர்களுக்கு இருபத்தைந்திலிருந்து முப்பது வயது அல்லது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயதுக்குள் திருமண யோகம் மிகவும் வலிமையாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை பற்றிய ஒரு சிறப்பு அறிவு கொண்டவர்கள். அவர்கள் பணத்தை வீணாக செலவழிப்பதில்லை. ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புகிறார்கள். அழகான வீடு, வசதியான வாழ்க்கை என்பதே இவர்களின் கனவு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக அழகில், வசதியில், செல்வத்தில் இவர்களுக்கு ஒரு சிறப்பு ஈர்ப்பு இருக்கும்.
நிலம், வீடு, நகை, தங்கம் போன்ற உறுதி பொருள் முதலீடுகளில் இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் உண்டு. ஒருமுறை தொழில் நிலைத்தால் அதிலிருந்து பெரும் லாபமும் செல்வமும் சேர்க்கும் திறன் இவர்களிடம் உண்டு. இவர்களின் வாழ்க்கையில் செல்வம் மெதுவாக சேரும், ஆனால் ஒருபோதும் குறையாது. அதுவே இவர்களின் பூமி ராசி மாயம். ரிஷப அதே போல ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனிவரும் வருடங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் தரப்போகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை தொடும். சனி பத்தாம் வீட்டில் இருக்கும் போது உழைப்புக்கு பெரும் வெற்றி கிடைக்கும். புதிய சொத்து, வீடு வாங்கும் வாய்ப்புகளும் வரும். குரு இவர்களுக்கு சிறந்த ஆதரவு தருவார். அந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பயணங்கள், புதிய தொழில், பெரும் லாபங்கள் ஏற்படும். சிலருக்கு அந்த காலத்தில் புதிய ராஜயோகம் உருவாகும். அதாவது அரசியலில், பொது சேவையில் அல்லது தொழில்துறையில் பெரும் மதிப்பு பெறுவார்கள். இவர்களுடைய பெயர், செல்வம், சுகம் மூன்றும் இணைந்து வரும். அதுவரை செய்யும் உழைப்பின் பலன்கள் அனைத்தும் அந்த ஆண்டுகளில் பல மடங்கு திரும்பி வரும். ரிஷபராசிக்காரர்கள் என்பது பூமியின் உறுதியும் சுக்கிரனின் அழகும் இணைந்த சக்தி. இவர்களுடைய வாழ்வு மெதுவாக வளர்ந்தாலும் இறுதியில் எல்லோரையும் முந்தும். இவர்களுக்கு வெற்றி என்பது ஒரு நாள் விஷயம் அல்ல, அது ஒரு நாள் வாழ்நாள் சாதனை. ரிஷபராசி என்பது அழகான வாழ்க்கையின் அடையாளம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே பொருளாதாரத்தை விரும்பினாலும் அவர்களின் உள்ளத்தில் ஆழமான ஆன்மீக உணர்வு நிறைந்திருக்கும். அவர்கள் தெய்வத்தை வெறும் வழிபாடு என காண்பதில்லை, அதை ஒரு வாழ்க்கை தத்துவமாக உணர்கிறார்கள். தெய்வத்தின் அருளால் தான் ஒவ்வொரு முன்னேற்றமும் நடைபெறுகிறது என்ற நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு குறிப்பாக லட்சுமி, முருகன், பார்வதி, விநாயகர் போன்ற தெய்வங்களுடன் ஆழமான தொடர்பு உண்டு. இவர்களின் மனம் எப்போதும் அமைதியாக தேடுகிறது. ஒவ்வொரு காலையிலும் சிறிய பிரார்த்தனை, தியானம் அல்லது ஒரு சுகமான இசை இவர்களுக்குள் ஆன்மீக ஆற்றலை தரும். சுக்கிரன் இவர்களின் அதிபதி என்பதால் அழகு, சுகம், அன்பு ஆகியவற்றை தெய்வீகமாக உணர்கிறார்கள். ஆன்மீகம் இவர்களுக்கு செல்வமும் சமநிலையும் தரும் ஒரு மறைமந்திரம் போன்றது. யோகங்கள் ரிஷபராசிக்காரர்களை உயர்த்தும் அதிர்ஷ்ட இணைப்புகள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல வலிமையான யோகங்கள் உருவாகும். சுக்கிரன் சனி யோகம் உழைப்பின் பலனாக மாபெரும் செல்வம் மற்றும் உயர்ந்த பதவி கிடைக்கும். சுக்கிரன் குரு யோகம் அறிவு, கல்வி, கலை, வணிக வெற்றி ஆகியவற்றை ஒரே நேரத்தில் வழங்கும். சூரியன் சுக்கிரன் யோகம் அரசாங்க ஆதரவு, பொது புகழ், உயர்ந்த பதவிகள் பெற வழிவகுக்கும். சந்திரன் சுக்கிரன் யோகம் மன நிம்மதி, குடும்ப மகிழ்ச்சி, காதல் வெற்றி மற்றும் உள அமைதியை வழிவகுக்கும். சனி குரு யோகம் வாழ்க்கையில் தாமதமான ஆனால் உறுதியான வெற்றியை வழங்கும் திட ராஜயோகம். இவ்வாறான யோகங்கள் உருவானால் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே இரவில் மாற்றம் அடையும். அதிர்ஷ்டம் பின்தொடரும் காலம் நீண்டதாக இருக்கும். இதனால் அவர்களின் பெயர் தலைமுறைகள் வரை நிலைத்திருக்கும். ரிஷபராசிக்காரர்களின் எதிரிகள், சவால்கள் ஆகியவற்றை வெல்லும் திறன். வாழ்க்கையில் எதிரிகள் இவர்களை பொறாமைப்படுவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாக உழைத்து வெற்றி அடைவார்கள். அவர்கள் பெருமைப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் வெற்றியை பேசும் இதை சிலர் தாங்க முடியாமல் பின்னால் குறை கூறுவார்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான பலம் உள்ளது. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள்.
ஆனால் அவர்களின் செயல் இடி முழக்கம் போல பதிலளிக்கும். சவால்கள் வந்தாலும் அவர்கள் தங்கள் நிதானத்தால் அதை கடக்கிறார்கள். விரைவாக கோபப்பட மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு செய்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அவர்கள் எதிரிகளை நேரடியாக வெல்லாமல் அவர்களை மீறி வெற்றி பெறுவார்கள். அதுவே ரிஷபராசிக்காரர்களின் ரகசிய ஆற்றல். மேலும் ரிஷபராசி என்பது பூமி தத்துவத்தை சேர்ந்தது. அதனால் இவர்களின் மனமும் மிக தாங்கும் சக்தி கொண்டது. வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் தளர மாட்டார்கள். மெதுவாக நிலையாக முன்னேறுவார்கள். அவர்களின் பொறுமைதான் அவர்களின் ஆயுதம். அவர்கள் தங்கள் இலக்கை நோக்கி சென்றால் வழியில் எதுவும் தடுக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு சிறப்பு, அவர்கள் ஒருபோதும் தங்கள் இலக்கை மறக்க மாட்டார்கள். இந்த ஆற்றலால் அவர்கள் வாழ்க்கையின் கடின பகுதிகளையும் சமநிலையில் தாண்டி விடுவார்கள். வெள்ளிக்கிழமை இவர்களுக்கான அதிர்ஷ்ட நாள். சுக்கிரனின் அருளை பெறும் நாள் என்பதால் அன்றைய தினம் எந்த பணியும் தொடங்கலாம். மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்மீக தியானத்திற்கும் முக்கிய முடிவுகளுக்கும் உகந்த நேரம். வெள்ளை, இளஞ்சிவப்பு, பச்சை இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள். ரோகிணி நட்சத்திரம் இவர்களின் அதிர்ஷ்ட நட்சத்திரம். அதே பெயரில் பிறந்தவர்கள் பெரும் புகழ் பெறுவார்கள். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாகவும் ஆனால் உறுதியான அடித்தளத்தோடும் செழிக்கிறது. அவர்கள் விரைவாக செயல்பட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் தங்கம் போல மதிப்பானது. தெய்வம் அவர்களுடன் இருப்பதால் வாழ்க்கையின் கடைசியில் அமைதியும் செல்வமும் புகழும் முழுமையாக கிடைக்கும். அவர்கள் உழைப்பின் சின்னம், அழகின் வடிவம், ஆன்மீகத்தின் தூண். ரிஷபம் என்பது உண்மையில் வாழ்வின் அழகான நிதானம். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களின் கல்வி என்பது மெதுவாக வளர்ந்தாலும் ஆழமாக வேரூன்றும் மரம் போலது. இவர்களுக்கு பிறவியிலிருந்தே ஒரு வலிமையான நினைவாற்றல், கவன சக்தி மற்றும் கடின உழைப்பின் பழக்கம் இருக்கும். பள்ளி காலத்திலிருந்தே இவர்களுக்கு ஒழுங்கும் பொறுமையும் முக்கியம். அவர்கள் ஒருபோதும் வேகமாக படிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் படிப்பதை ஆழமாக புரிந்து கொள்வார்கள். இதனால் இவர்களின் அறிவு நிலைத்த மற்றும் ஆழமானதாக இருக்கும். சுக்கிரன் இவர்களின் அதிபதி என்பதால் கலை, இசை, அழகு, வடிவமைப்பு, கட்டிடம், கட்டிடக்கலை, உள்துறை அலங்காரம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு பெரும் திறமை இருக்கும். அதே சமயம் குரு இவர்களின் கல்வி ஸ்தானத்தில் நல்ல நிலையில் இருந்தால் கல்வியில் அறிவியல், வணிகம், பொருளாதாரம், மேலாண்மை போன்ற துறைகளிலும் அபாரமான திறமை வெளிப்படும். இவர்களுக்கு வாழ்க்கையில் கல்வி ஒரு சாதனையாக இருக்கும். பலர் உயர்கல்வியை வெளிநாட்டில் தொடர்வார்கள். சனி இவர்களின் தசையில் வந்தால் கல்வி தாமதமாகினாலும் அதன் பலன் மிகப்பெரியதாக அமையும். அவர்கள் தங்கள் துறையில் நிபுணர்களாக மதிக்கப்படுவார்கள். இவர்களின் அறிவு வெளிப்படையான புத்திசாலித்தனம் அல்ல, அது நிதானமான ஞானம். எந்த விஷயத்தையும் ஆழமாக புரிந்து ஆராய்ந்து பின்னர் முடிவு செய்வார்கள். இவர்களுக்கு கணிதம், பொருளாதாரம், நுணுக்கமான பகுப்பாய்வு போன்ற விஷயங்களில் சிறந்த திறன் இருக்கும். மேலும் இவர்களுக்கு கலைமையும் அறிவியலும் இணைந்திருக்கும். அதனால் பல ரிஷபராசிக்காரர்கள் சிறந்த ஆசிரியர்கள், ஆலோசகர்கள், கலைஞர்கள், நிர்வாகிகள் ஆக மாறுகிறார்கள். இவர்களின் பேச்சு மெதுவாக இருந்தாலும் ஆழம் நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை பலருக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். குரு இவர்களின் அறிவு ஸ்தானத்தில் வலிமையுடன் இருந்தால் அவர்களின் ஞானம் பேரரசர் அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த துறையிலும் இவர்களின் அறிவை மதிப்பதற்காக மக்கள் தாமாகவே வருவார்கள்.
மேலும் இவர்களுக்கு குழந்தைகள் மிகவும் அதிர்ஷ்டமானவர்கள். குழந்தைகள் இவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அர்த்தமும் சேர்க்கும். குரு மற்றும் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் அன்பும் அறிவும் நிறைந்த பிள்ளைகள் பிறப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் சிறந்த பெற்றோர்கள். தங்கள் பிள்ளைகளை கட்டுப்பாட்டுடன் ஆனால் அன்போடு வளர்ப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் குழந்தைகளின் வெற்றி அவர்களுக்கே பெருமை. பலருக்கும் பிள்ளைகள் வெளிநாட்டில் உயர்கல்வி பெறும் வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிரனின் கிருபையால் இவர்களுடைய குழந்தைகள் கலைத்துறையிலும் கற்பனையிலும் அறிவியலிலும் சிறந்து விளங்குவார்கள். சில நேரங்களில் தாமதமாக குழந்தை பாக்கியம் கிடைத்தாலும் அந்த பிள்ளைகள் ரிஷபராசிக்காரர்களின் அதிர்ஷ்டத்தை பெருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் முன்னேற்றம் காணும் மிகச்சிறந்த யோகம் உள்ளது. குரு, சனி அல்லது புதன் ஒன்பதாவது அல்லது பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் வெளிநாட்டு பயணம், வேலை, குடியேற்றம் ஆகியவை உறுதியானவை. அவர்களின் நிதானம் மற்றும் ஒழுங்கு மனப்பான்பு வெளிநாட்டு சூழலிலும் வெற்றியை பெற உதவும். சுக்கிரனின் தாக்கத்தால் அவர்கள் வெளிநாட்டில் கலை, வடிவமைப்பு, வணிகம், உணவகம், ஆலோசனை போன்ற துறைகளில் பெரிய வளர்ச்சி அடைவார்கள். சிலர் அங்கு சொத்து வாங்கி நிரந்தர குடியிருப்பும் ஏற்படுத்துவார்கள். இவர்கள் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தாய் நாட்டை மறக்க மாட்டார்கள். தங்களது பண்பாட்டை மதித்து அங்கேயே ஒரு அமைதியான இந்திய மனப்பான்மையை உருவாக்குவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு செல்வம் தாமதமாக வரும். ஆனால் ஒருமுறை வந்தால் குறையாது. சனி அவர்களுக்கு உழைப்பின் மூலம் நிலைத்த செல்வம் தருவான். சுக்கிரன் அவர்களுக்கு அழகான சொத்து, வாகனம், நகை, விலை மதிப்புள்ள பொருட்கள் ஆகியவற்றை வழங்குவான். அவர்களுக்கு பணத்தை சேமிக்கும் திறனும் வியாபார அறிவும் மிகுந்தவர்கள். பெரும்பாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் இரண்டாம் பாதி மிக பாக்கியமானது. அதில் சொத்து, செல்வம், பெருமை அனைத்தும் சேர்ந்து வரும். ரிஷபராசி என்றாலே நிலையான செல்வம் என்பதே பொருள். அவர்கள் உழைப்பால் அடைந்தது ஒருபோதும் அழியாது. அதுவே இவர்களின் உண்மையான ராஜயோகம். ரிஷபராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களுடைய பெயர் மெதுவாக பரம்பும். ஆரம்பத்தில் யாரும் கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்து காட்டும் தருணம் வந்துவிட்டால் அனைவரும் அவர்களின் திறனை ஒப்புக்கொள்வார்கள். அவர்களுக்கு மக்கள் நம்பிக்கை, மரியாதை, பெருமை ஆகியவை தானாக வரும். அவர்கள் பேசாமல் சாதிப்பார்கள். அவர்களின் பணி அவர்களுக்கு புகழ் தரும். இதுதான் ரிஷபராசிக்காரர்களின் அடையாளம், சத்தமில்லாத சாதனை. அதேபோல் காதல் முதல் கல்வி வரை, குடும்பம் முதல் தொழில் வரை ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை நிதானம், அழகு, உழைப்பு, அமைதி ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு முழுமையான பாதை. அவர்களின் வெற்றிகள் மெதுவாக வந்தாலும் அதை நிலைத்து நிற்கும் நிதியமாக மாறும். தெய்வம் அவர்களுக்கு நீண்ட ஆயுள், நிதானமான வளர்ச்சி, மகிழ்ச்சி மற்றும் தரும் தலைமுறைகள் வரை பெருமை தரும் ஆசிர்வாதம் அளிக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் உண்மையில் அழகும் அறிவும் ஒன்றாக கலந்த மனிதர், பூமியின் அன்பான தெய்வ துளிகள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் பூமி தத்துவத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் உடல் அமைப்பில் வலிமையும் நிலைத்தன்மையும் நிறைந்திருக்கும். இவர்களுக்கு இயற்கையாகவே சீரான உடல் அமைப்பு, இனிமையான முகம், உறுதியான தோற்றம் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தளராமல் நிற்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. அவர்கள் சோர்வடைய மாட்டார்கள். ஆனால் சில சமயங்களில் உணவுக்கான ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உடல் எடை அதிகரிக்கும் அபாயம் உண்டு. இவர்களின் உடலில் கழுத்து, தொண்டை, குரல், நரம்பு மண்டலம் ஆகிய பகுதிகள் மிகவும் உணர்ச்சிசாலியானவை. அதனால் தொண்டை வலி, குரல் சோர்வு, குளிர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒருமுறை கவனம் எடுத்துக்கொண்டால் அவர்களின் உடல் விரைவில் மீண்டுவிடும்.
சுக்கிரன் அவர்களின் அதிபதி என்பதால் அழகு, ஆரோக்கியம் மற்றும் உடல் நலம் ஆகியவற்றை சமநிலையில் வைத்திருக்கும் இயல்பும் இவர்களிடம் உண்டு. சமமான உணவு, யோகா, தியானம், இயற்கை உணவுகள் இவர்களுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படை. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களின் மனம் மிகவும் ஆழமானது. வெளிப்படையாக அமைதியாக இருக்க மாட்டார்கள். ஆனால் உள்ளத்தில் கடினமான சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை முடிவில் மிகப்பெரிய நிலைத்த வெற்றிகள் வரும். ஆரம்ப வாழ்க்கையில் அவர்கள் கடினமாக உழைத்திருக்கலாம். ஆனால் நடு வயதிற்கு பிறகு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். ஐம்பது வயதிற்கு பிறகு அவர்களுக்கு செல்வமும் புகழும் அதிகரிக்கும். குழந்தைகளின் வெற்றி, சொத்து விரிவாக்கம், சமூக மரியாதை அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். அவர்கள் அமைதியான ஓய்வு வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். தங்கள் முயற்சிகளால் பலரின் வாழ்விலும் ஒளி சேர்ப்பார்கள். அவர்களின் பெயர் மக்களின் மனதில் நிலைக்கும். அதுவே ரிஷப ராசிக்காரர்களின் இறுதி அதிர்ஷ்டம், நிலைத்த மரியாதை. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்பவர்கள். உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக சமநிலை, செல்வம், அன்பு இவை அனைத்தும் இணைந்து இவர்களின் வாழ்க்கையை வலிமையாக்கும். அவர்கள் எங்கே சென்றாலும் அமைதி, அழகு, நம்பிக்கை ஆகியவற்றை பரப்புவார்கள். அவர்களால் உலகம் நிம்மதி அடையும். ரிஷபம் என்பது வெறும் ராசி அல்ல, அது ஒரு வாழ்க்கை நிதானத்தின் அடையாளம். மேலும் ரிஷப ராசிக்காரர்கள் காதல் மற்றும் உறவுகளில் மிகுந்த உண்மையுள்ளவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அந்த அன்பு ஒரு வாழ்க்கை முழுவதும் நீடிக்கும். அவர்களின் மனம் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படும். அதனால் திடீரென காதலில் விழமாட்டார்கள். ஆனால் ஒருமுறை விழுந்துவிட்டால் அது மிகவும் ஆழமான பாசமாக மாறும். இவர்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் கடகம், கன்னி, மகரம் அல்லது மீனம் ராசி சேர்ந்தவராக இருப்பார். இந்த ராசிகள் ரிஷபத்திற்கு மிகுந்த சமநிலையும் நிம்மதிகளையும் அளிக்கும். சுக்கிரன் இவர்களுக்கு அழகும் காந்த ஈர்ப்பும் இனிய குரலும் கொடுத்திருப்பதால் அவர்களை எதிர்பாலினம் தன்னிச்சையாக கவரப்படும். அவர்களின் காதல் உறவு ஒரு அமைதியான தோட்டம் போல இருக்கும். சண்டைகள் குறைவாகவும் பரஸ்பர மரியாதை அதிகமாகவும். அவர்களின் அன்பு வெளிப்படையாக காட்சியளிக்காது. ஆனால் உள்ளத்தில் மௌனமான ஆழம் நிறைந்திருக்கும். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் காதல் என்பது வெறும் உணர்வு அல்ல, அது நம்பிக்கை மற்றும் பொறுப்பின் வடிவம். திருமண வாழ்க்கையில் வரும் யோகங்கள் சுகமான இணைவு, செல்வம் சேர்க்கும் பந்தம். திருமணத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மிகுந்துவிடும். இவர்களின் துணைவர் பெரும்பாலும் புத்திசாலி, நிதானமானவர், குடும்ப மதிப்புகளை கொண்டவர் ஆவார். இந்த இணைவு சுக்கிரனின் அருள் யோகம் என்று கூட சொல்லலாம். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் பொருளாதார நிலை உயர்ந்து புதிய வீடு, சொத்து, வாகனம் போன்ற வசதிகள் சேரும். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் கனவுகளுக்கு ஆதரவாக இருப்பார். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தில் அன்பின் தூணாக இருப்பார்கள். தாய், தந்தை, வாழ்க்கை துணை, குழந்தைகள் அனைவரையும் இணைக்கும் ஒரே சக்தி இவர்களின் பாசம். அவர்களின் வீட்டில் இசை, மனம் மற்றும் அழகு இருக்கும். இதையெல்லாம் அவர்கள் தங்கள் காதல் பந்தத்தால் உருவாக்குவார்கள். அதனால் ரிஷபராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் அமைதி, செல்வம், சந்தோஷம் ஆகியவற்றின் கலவையாகும்.
அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். ஆனால் நம்பியவுடன் முழுமையாக ஒப்படைப்பார்கள். இதன் காரணமாக சில நேரங்களில் மன வேதனைகள் ஏற்படும். ஆனால் அதே வேளையில் அவர்கள் அந்த அனுபவத்திலிருந்து புதிதாய் பிறப்பார்கள். அவர்களுக்கு காதலில் ஏற்பட்ட துன்பம் ஒரு பாடமாக மாறி அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறுவார்கள். அவர்களின் மனம் எப்போதும் அன்பு என்ற ஒளியில் வாழ்கிறது. அதனால் அவர்கள் ஒருபோதும் சினத்தால் பழிவாங்க மாட்டார்கள். மாறாக அன்பால் எல்லாவற்றையும் வெல்லும் தன்மை இவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அன்பு என்பது ஒரு தெய்வீக உணர்வு. அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையிடம் ஆன்மீக பந்தத்தையும் காண்கிறார்கள். அதனால் இவர்களின் உறவுகள் மிகவும் நீடிக்கும். அவர்கள் இணைவர் சிரிப்பை கேட்டாலே அவர்களின் நாள் பிரகாசமாகிவிடும். அவர்கள் தங்கள் துணையுடன் சேர்ந்து தெய்வ வழிபாடு, தியானம், யோகா, குடும்ப விழாக்களில் கலந்து கொள்வார்கள். இது ஒரு சுக்கிர சனி யோகம் போல அன்பும் பொறுப்பும் ஒன்றாக நிறைந்த பந்தம். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, இளஞ்சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்ட கல் வைரம் அல்லது வெள்ளை சஃபயர். அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி தேவி, பார்வதி, முருகன். அதிர்ஷ்ட நாள் வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் சுக்ராய நமக. ரிஷபராசிக்காரர்கள் ஒருவரை நேசித்தால் அது பிறவி பாசமாக மாறும். அவர்கள் உறவுகளை முற்றிலும் மனதிலிருந்து வாழ்பவர்கள். உலகம் மாறினாலும் அவர்களின் அன்பு மாறாது. அவர்கள் தங்கள் துணையுடன் சேர்ந்து செல்வம், மகிழ்ச்சி, ஆன்மீகம் ஆகிய மூன்றையும் அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கை வாசகம் இதுதான்: அன்பு மட்டும் நிலைக்கும், அதில்தான் என் வலிமை. குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிறவிக்கே சில அபூர்வமான யோகங்கள் உண்டு. சுக்கிர குரு யோகம், இதனால் தெய்வ அனுபவங்கள், கலைத்திறன் மற்றும் ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். சனி சுக்கிர யோகம், துன்பத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் திறன், பிறரை நிவர்த்தி செய்யும் சக்தி. லக்னத்தில் சந்திரனின் பார்வை, மன அமைதி, தியானத்தில் செல்வாக்கு, தெய்வ காட்சிகள். இவர்களுக்கு சில சமயங்களில் கனவில் தெய்வங்கள் தோன்றும். திடீரென எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நேரிடும். இதுவே மறை யோகத்தின் விளைவு. அவர்கள் அனுபவிக்கும் ஆன்மீக பாதை சாதாரணம் அல்ல. அது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் தெய்வத்தின் திட்டத்தை உணரும் பயணம். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் வரும் அடுத்து வர வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.